டார்ஜீலிங் புல் பஜார் என்பது இந்திய மாநிலமான மேற்கு வங்காளத்தில் உள்ள டார்ஜீலிங் மாவட்டத்தின் டார்ஜீலிங் சதார் துணைப்பிரிவில் ஒரு நிர்வாகப் பிரிவை உருவாக்கும் ஒரு சமூக மேம்பாட்டுத் தொகுதி ஆகும். பழைய டார்ஜீலிங் மாவட்டத்திற்கு சற்று வடக்கே உள்ள பனிபடர்ந்த மலைத்தொடர்கள் முக்கிய இமயமலைத் தொடராக அமைகின்றன. முக்கிய இமயமலையில் இருந்து கிளைத்த மலைத்தொடர்கள் முகடுகளை டார்ஜீலிங் மாவட்டம் வழியாகச் செல்கிறது. வடமேற்கு கோபுரங்களுக்கு ராட்சத காஞ் காஞ்சன்ஜங்கா இருபத்தெட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தாறு அடி, அதாவது எட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது மீட்டர் மற்றும் வடகிழக்கில் டோங்கியா இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு அடி, அதாவது ஏழாயிரத்தி அறுபத்தாறு மீட்டர் உள்ளது. காஞ்சன்ஜங்காவிலிருந்து சிங்காலியா மலைப்பகுதியானது தெற்கு நோக்கி சாய்ந்து இந்தியாவிற்கும் நேபாளத்திற்கும் இடையிலான எல்லையை உருவாக்குகிறது. மனேயஞ்ஞாம், சந்தக் மற்றும் பலுட் ஆகிய இந்த மலைமுகட்டில் உள்ள பிரபலமான மலையேற்ற இடங்களாகும். டீஸ்டாவின் மேற்கே டார்ஜிலிங் மலைகளை உருவாக்கும் துங்லு மற்றும் சென்சல் மற்றும் பிற ஸ்பர்ஸ்கள் வழியாக இது தெற்கு மற்றும் தென்கிழக்கில் தொடர்கிறது. டீஸ்டாவின் கிழக்கே டோங்கியோவிலிருந்து தெற்கே ஒரு உயரமான மலைமுகடு ஓடுகிறது. ஜிப்மோச்சியில், அதாவது பதினோராயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு அடி, அதாவது மூவாயிரத்தி ஐநூற்றி பதினோரு மீட்டர் இரண்டாக பிரிந்து ஜல்தக்காவின் பள்ளத்தாக்கை கொண்ட இரண்டு ஸ்பர்களை உருவாக்குகிறது. இந்த மலைப்பகுதியின் கீழ் பகுதி காலிம்போங் மலைகளை உருவாக்குகிறது. ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு அடி, அதாவது ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழு மீட்டர் உயரமுள்ள கம்மில் உள்ள ஒரு புள்ளியிலிருந்து நான்கு பெரிய மலைத்தொடர்கள் பரவுகின்றன. முதலாவது கும் மலைத்தொடர் சிமாலபஸ்திக்கு மேற்கே செல்கிறது. இரண்டாவது செஞ்சல் மகால்தி மலைத்தொடர் தெற்கே குர்சியோங்கை நோக்கி சாய்ந்துள்ளது.